ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நாம் சமயபுரத்தால் பற்றிய அற்புத செய்திகளை எல்லாம் பார்த்து பரவசமடைந்தோம். இன்று நாம் பார்க்க இருப்பது கண்ணனூர் ஆதி மாரியம்மன் திருக்கோயில் பற்றி தான். இங்கிருந்து, அதாவது சமயபுரத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் ஆதி மாரியம்மன் கோவில் இருக்கின்றது. இந்த இடமே சமயபுரத்தால் பிறந்த ஸ்தலமாகும். இந்த திருக்கோவில் ஐநூறு வருடங்களுக்கு உட்பட்டது. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சப்பாத்தி செடிகள் சூழ வனப்பகுதியாக விளங்கிய ஒரு பகுதியில் ஆடு மாடு மேய்க்கும் ஒருவர் அருகே ஒரு குழந்தையின் அழுகுரலை கேட்டார். உடனே எல்லோரும் அந்த இடத்துக்கு சென்று பார்த்ததில் அங்கு ஒரு புற்றை கண்டார்கள். அம்பாள் தான் அங்கு குடிகொண்டிருப்பதை குழந்தை குரல் மூலமாக தெரிவித்திருக்கின்றாள் என்பதை அறிந்த மக்கள் அங்கேயே ஒரு சிறு கோவில் அமைத்து ஆண்டுதோறும் தைப்பூச திருவிழாவை கொண்டாடி வந்தார்கள். தைப்பூச திருவிழாவின் போது அம்மனை கொள்ளிடமாற்றுக்கு அழைத்து வந்து பின் கோவிலுக்கு அழைத்து செல்வார்கள். ஒரு முறை அவ்வாறு செய்கையில் இடையில் ஒரு வேப்ப மரத்தடியில் அம்மனை வைத்துவிட்டு சற்று நேரம் இளைப்பாரி பின்னர் மீண்டும் அம்மனை கோவிலுக்கு அழைத்துச் செல்ல அம்மனை பல்லக்கில் தூக்கிய போது அந்த இடத்தை விட்டு அம்மனை எடுக்கவே முடியவில்லை. ஒரு சிறுமியின் மேல் அருள் வந்து தான் காவிரி கரையில் இருக்க விரும்புவதாக கூறினார். இதனால் பக்தர்கள் அம்மனை வழிபட்டு காவிரி கரையில் அம்மனை விட்டு சென்றார்கள். பின்னர் விஜயநகர மன்னர்கள் காலத்தில் ஆதி மாரியம்மன் கோவிலிலிருந்து பிடி மண் கொண்டு வரப்பட்டு கண்ணனூரில் கோவில் எழுப்பப்பட்டது. இதையே கண்ணபுரம் மாரியம்மன் என்று சொல்வார்கள். கண்ணனூரில் அம்மன் குடிகொண்டாலும் தன்னுடைய பிறப்பிடமான சமயபுரத்தின் பெயரால் சமயபுரம் மாரியம்மன் என்று அழைக்கப்பட்டார். தற்போது கண்ணனூரில் இருக்கும் சமயபுரம் மாரியம்மனை தரிசனம் செய்ய வரும் பக்தர்கள் தவறாமல் அம்மன் பிறப்பிடமான ஆதி மாரியம்மன் கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்கின்றார்கள். இங்கு ஆண்டுதோறும் தை மாதம் பூச்சொரிதல் விழாவும் மாசி திருவிழாவும் விஜயதசமியும் கொண்டாடப்படுகின்றது. ஆதி மாரியம்மன் கொள்ளிடம் காவிரிக்கு அழைத்துச் சென்றதை நினைவூட்டும் வகையில் ஆண்டுதோறும் கண்ணனூர் மாரியம்மன் சித்திரை திருவிழாவின் போது சித்திரை முதல் ஞாயிறு அன்று சமயபுரம் ஆதி மாரியம்மன் கோவிலுக்கு அழைத்து வரப்பட்டு அங்கு தங்கிவிட்டு செல்வது வழக்கமாக நடந்து வருகின்றது. இங்கு திருமணம் நடக்காதவர்கள் நாககன்னி அம்மனை வணங்கி பூஜிக்கப்பட்ட மஞ்சள் கயிறை கோவில் வேப்ப மரத்தில் கட்டி சென்றால் திருமண தடைகள் நீங்கும். குழந்தை பேறு இல்லாத பெண்கள் ஆதி மாரியம்மனை வணங்கி நாககன்னியம்மன் முன்புள்ள வேப்ப மரத்தில் மரத்தொட்டில் கட்டி சென்றால் குழந்தை பேறு கிடைக்கும். அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் அம்மனை வேண்டி வழிபட்டு இரவில் தங்கியிருந்தால் நினைத்தது நடக்கும் என்று சொல்வார்கள். இன்றைக்கும் தன்னை நாடி வரும் பக்தர்களின் வேண்டுதலை நிறைவேற்றி வரும் ஆதிசக்தி நாககன்னியாகவும் காட்சி தருகின்றாள். இங்கே நாளை நாம் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் பற்றி பார்க்க இருக்கின்றோம். இன்று விருந்து நாளை சந்திப்போமா? ஓ மகா மாரியம்மனே போற்றி போற்றி. ஓ.